முன்னைய நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தை விரட்டுகின்ற பாணியிலே அவர் ஒரு அறிக்கையை நேற்றைய தினம் விட்டிருந்தார். வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். என்ன நடைபெறப் போகிறது என்றால், எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே சவேந்திர சில்வா ஏதோ ஒரு மாகாணத்திலே போட்டியிடப் போகிறார். பக்கபலமாக எங்கள் தமிழ் கட்சிகள் இருக்க போகின்றன. யாரை ஆதரிக்கிறோம் என்று ஒரு வரம்பு முறை இல்லாமல் ஆதரிக்கின்ற எங்கள் தமிழ் கட்சிகள் சவேந்திர சில்வா நாளை ஜனாதிபதி தேர்தலில் வருகின்ற வேளையில் அவருக்கு ஆதரவாக ஓட்ஸ் கேட்க மாட்டார்கள் என்பதில் என்ன நிச்சயம்? வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். சரி உறவுகளே, நேற்றைய தினம் நாங்கள் இந்த இலங்கையில் இருக்கின்ற இந்த யுத்த குற்றத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லி இங்கிலாந்து அரசாங்கம் தடை செய்திருந்த நால்வரது விடயம் தொடர்பாக பார்த்திருந்தோம். அந்த நால்வரையும் தடை செய்யப்பட்டாகிவிட்டது. இதற்கு எதிராக எந்த விதமான கருத்துக்களும் முன்வைக்கப்படவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள் என்று ஒரு பட்டாளமே போர்க்கொடி தூக்கியிருந்தது. முன்னை நாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இவர் எங்கிருந்தார் என்றே தெரியவில்லை. இவ்வளவு நாள் எங்கே போய் ஒழித்து கொண்டார் என்றும் தெரியாது. அரசியலில் இவர் பேசப்படவும் இல்லை. ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு ஒதுங்கி போயிருந்த அவர் நேற்றைய தினம் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். இந்த அரசாங்கம் தங்களது யுத்த நாயகர்களை, வெற்றியின் நாயகர்களாக நாங்கள் பார்க்கின்ற இந்த நபர்களை காப்பாற்ற முன்வரவில்லை. இந்த அரசாங்கம் பயந்திருக்கிறது. எனவே இவர்கள் தொடர்பான நீங்கள் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்று காரசாரமாக அரசாங்கத்தை போட்டு கிழித்து தொங்க விட்டிருந்தார் நேற்றைய தினம். மேலே உங்களுக்கு தெரியும், இந்த மைத்ரிபால சிறிசேன எந்த முகத்தோடு வந்தார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். தன்னை ஒரு நல்லாட்சியின் ஒரு நாயகனாக காட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களது ஆதரவோடு ஆட்சிக்கு வந்தவர், தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர். இப்படி வந்த அவர் நேற்றைய தினம் அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையிலே மிக மிக, அதாவது தங்கள் நாட்டினுடைய போர் வெற்றி நாயகர்கள், அவர்கள் எந்த விதமான யுத்த குற்றச் செயல்களிலுமே ஈடுபடவில்லை, அவர்கள் யுத்த விதிமுறைகளை மீறவில்லை, ஒரு அமைச்சருக்கு எதிராக நீங்கள் இப்படியான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று காரசாரமாக இங்கிலாந்துக்கு எதிரான தனது தீர்மானத்தை அவர் வெளியிட்டிருந்தார். அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்ற வேளையில் முன்னே நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர் தெரிவித்திருந்தார், அரசாங்கம் உடனடியாக இதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரு அறிக்கையை விட வேண்டும், வெளியுறவுத்துறை இதற்கு எதிராக செயற்பட வேண்டும் என்பது போல அரசாங்கத்தை விரட்டுகின்ற பாணியிலே அவர் ஒரு அறிக்கையை நேற்றைய தினம் பெற்றிருந்தார். இது உள்நாட்டுக்குள்ளே இடம்பெற்ற ஒரு யுத்தம். எனவே உள்நாட்டுக்குள்ளே தான் தீர்வு காணப்பட வேண்டும். உள்நாட்டை விட்டு வெளிநாட்டிலே ஒரு தடையை ஏற்படுத்துவது எமது நாட்டுக்கு எதிராக செயற்படுகின்ற ஒரு சதித்திட்டமாக இருக்கிறது. அதே வேளையில் இந்த யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்டவன் நான், எனவே எனது கட்டளையை ஏற்று யுத்தத்திலே ஈடுபட்டார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக நீங்கள் விடுத்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை முற்றுமுழுதாக மறுதளிக்க வேண்டும், அரசாங்கம் இதனை மறுதளிக்க வேண்டும் என்பதாக அவரது கருத்து அமைந்திருக்கிறது. அதே வேளையில் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்து வந்து ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்து கொண்டவர் கருணா அம்மான். எனவே அவர் மீதான தடையையும் நீக்குவதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்ற கருத்து அதுவும் மஹிந்த ராஜபக்சவின் கருத்தோடு ஒத்துதான் வருகிறது. அதாவது நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே யுத்த குற்றங்கள் இடம்பெற்றிருந்தால் அந்த யுத்த குற்றங்களை நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளேயே விசாரித்துக் கொள்கிறோம், வெளிநாடுகள் இதிலே தலையிட வேண்டாம் என்பது போல இந்த யுத்த குற்றங்கள் விதித்திருப்பதற்கு நாங்கள் மிகுந்த கவலையடைகிறோம். அதாவது எங்கள் நாட்டிலே 30 வருடங்களாக இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எனவே இது தொடர்பாக நீங்கள் மீண்டும் ஆராய வேண்டும் என்பதாக அவரது கருத்து இருந்திருக்கின்ற அதே வேளையில் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்ற மற்றும் ஒரு கருத்து, அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்கள் ஆதரித்த ஒரு இராணுவ தளபதி, அவர் குறிப்பிட்டிருப்பது சரத் பொன்சேகாவை, சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள் என்று வடக்கு கிழக்கில் இருக்கின்ற முக்கியமான தரப்பாக இருக்கப்படுகின்ற தமிழரசு கட்சி தெரிவித்து அங்கே இத்தனை ஆயிரம் மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே ஒரு யுத்த குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு தளபதிக்கு வடக்கு கிழக்கிலிருந்து தமிழ் மக்கள் பெருவாரியாக வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இங்கே யுத்த குற்றம் இடம்பெறவில்லை. எனவே தமிழ் தரப்புக்கு எதிராக இடம்பெற்ற இந்த யுத்தத்திலே தான் யுத்த குற்றம் இடம்பெற்றதாக நீங்கள் கூறுகிறீர்கள். எனவே தமிழ் தரப்பு எங்களது ஒரு போரை நடத்திய, அந்த இறுதிப் போரை நடத்திய தளபதிக்கே இவ்வளவு வாக்குகளை அளித்து அவரை அழகு பார்த்திருக்கிறது என்றால் நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த கருத்திலே ஏதோ இருக்கிறது. எனவே இவற்றை பார்த்து கொள்ளுங்கள். இது எல்லாம் இடம்பெறுவதற்கு காரணமாக இருப்பது புலம்பெயர்ந்த நாட்டிலே இயங்கி வருகின்ற தமிழ் அமைப்புகள் என்பது போன்று அவர் புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் மீது ஒரு பாரத்தை தூக்கி போட்டிருக்கிறார். இது எங்கே நாங்கள் பிழைவிட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் கனடாவிலே நீதியமைச்சராக இருக்கின்ற இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஹரியானந்த சங்கரி இதற்கு ஆதரவு தெரிவித்த ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அதாவது யுத்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நாட்டில் போர் விதிகளை மீறி நடந்தவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு கனடா ஆதரவு அளிக்கும், இவர்கள் யுத்த குற்றங்களிலிருந்து தப்பிக்காதவாறு கனடா பார்த்து கொள்ளும் என்பதாக அவரது அறிக்கை அமைந்திருக்கிறது. கனடாவும் இணைந்துதான் இவர்களுக்கு இந்த தண்டனையை பெற்றுக் கொடுத்தது என்பது போன்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கனடாவிலே தடை இருப்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. இவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் ஸ்ரீதரனும் இங்கிலாந்துக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார்.
காலம் கடந்தாலும் கூட நியாயம் வெற்றி பெற்றிருக்கிறது, அநீதிக்கு எதிராக இங்கிலாந்து போர்க்கொடி தூக்கியிருக்கிறது என்பது போல இங்கிலாந்தை பாராட்டி தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் சவேந்திர சில்வா அரசியலுக்கு வரப்போகிறார் என்று ஒரு கதை இருக்கிறது. இது எந்த அளவிற்கு உண்மையாக போகிறது என்பது தெரியாது. ஆனால் நடக்கின்ற காரியங்களை வைத்து பார்க்கின்ற வேளையில் நிச்சயமாக சவேந்திர சில்வா அரசியலுக்கு வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், இந்த தையிட்டி பகுதியிலே விகாரை அமைப்பதிலே சவேந்திர சில்வா காட்டிய மும்முரம் யாருக்கும் தெரியாது. மக்கள் போக முடியாத அந்த இடத்துக்குள் மிக விரைவாக இந்த விகாரை கட்டுப்பட்டு முடித்து விட்டது. இப்பொழுது விகாரை துறந்தாகிவிட்டது. கட்டிடங்கள் தொடர்ந்து கட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எனவே சிங்கள மக்கள் மத்தியிலே விகாரை கட்டுபவர் கடவுளாக பார்க்கப்படுவார். அந்த விகாரைக்கு முன்னிப்பவர் தங்களது ஒரு பெருமகனாக பார்க்கப்படுவார். எனவே சவேந்திர சில்வா எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே அவர் அரசியலிலே இறங்கப் போகிறார். மாகாண சபை தேர்தலிலே அவர் போட்டியிடப் போகிறார். மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்று விடுவாராக இருந்தால் அவர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவார். ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேளையில் எங்கள் தமிழ் தரப்பு, குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, சுமத்திரன் போன்றவர்கள் இவர் எங்களது கதாநாயகன் என கூறிக்கொண்டு இவருக்கு வாக்களியுங்கள் என்று எங்கள் மக்களை சொல்வார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. எனவே பெருமாறியான தமிழ் மக்களின் ஆதரவோடு இவர் மீண்டும் வெற்றி பெற்று ஜனாதிபதியாகினால் இவர் மீது இருக்கின்ற யுத்த குற்றங்கள் நீக்கப்படும். எப்படியாக இருக்கிறது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இவற்றுக்கு பக்கபலமாக எங்கள் தமிழ் கட்சிகள் இருக்க போகின்றன. யாரை ஆதரிக்கிறோம் என்று ஒரு வரம்பு முறை இல்லாமல் ஆதரிக்கின்ற எங்கள் தமிழ் கட்சிகள் சவேந்திர சில்வா நாளை ஜனாதிபதி தேர்தலில் வருகின்ற வேளையில் அவருக்கு ஆதரவாக ஓட்ஸ் கேட்க மாட்டார்கள் என்பதில் என்ன நிச்சயம், புரிந்து கொள்ளுங்கள். சார், இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே நாங்கள் திரும்ப திரும்ப கூறி வருகின்ற ஒரு செயற்பாடு, இந்த வெளிநாடுகளுக்கு வருபவர்கள் களவாக வராதீர்கள் என்று. நேற்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து 11 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 10 பேர் வெளிநாட்டுக்கு வருகின்ற ஒருவர்களாகவும் அவர்களை ஆயத்தப்படுத்திய ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டொரண்டோவில் இருக்கின்ற ஒரு முகவர் தான் அவர்களை ஏற்பாடு செய்திருக்கிறார். எனவே அவரது முகவரியும் விசாரிக்கப்பட்டு இப்பொழுது இவர்களை அழைத்து வந்த முகவரும் கைது செய்யப்பட்டு இவர்களிடமிருந்து கிட்டத்தட்ட பல மில்லியன் ரூபாய் பணம் பெறப்பட்டுத்தான் இவர்கள் வர இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், வருபவர்கள் ஒழுங்கான முறையிலே கனடாவுக்கு வரலாம், தேவையற்ற விதங்களில் வந்து வீண் சிரமங்களை எதிர்கொள்ளாதீர்கள் என்று பல தடவை சொன்னாலும் எம்மவர்கள் கேட்பதாக இல்லை. இப்படியாக பணத்தையும் வீணடித்து இப்படி சட்ட சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்வது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது இருக்கின்ற அதே வேளையில் இலங்கையில் இன்னொரு திட்டம் இப்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதாவது நிறைய வெளிநாட்டவர்கள் சுற்றுலாவிற்காக இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வருபவர்கள் அங்கே வாகனங்களை வாடகைக்கு பெறுவார்கள். குறிப்பாக மோட்டார் சைக்கிள் வாடகைக்கு கொடுப்பதற்கு என்று சொல்லி ஒரு இடம் இருக்கிறது. அதே போல அவர்கள் மோட்டார் சைக்கிளை விட அவர்கள் அதிகம் நாடுவது இந்த முச்சக்கர வண்டிகளை.
டுக் டுக் என்று சொல்லி இந்த ஆட்டோக்களை அதிகம் அவர்கள் ரன் பண்ணி ஓடி திரிவார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் போடுகின்ற இந்த புகைப்படத்தில் கூட நீங்கள் பார்த்தால் தெரியும் அவர்கள் எப்படி குதூகலமாக ஆட்டோ ஓடுகிறார்கள் என்று. மோட்டார் சைக்கிள் ஓடுவது போல அல்ல ஆட்டோ ஓடுவது. ஆட்டோவுக்கு வேறு விதமாக இருக்கிறது. எனவே இந்த ஆட்டோக்களை எடுத்து அவர்கள் ஓடி பெரிய விபத்துக்களில் எல்லாம் சிக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றன. எனவே இப்பொழுது புதிய சட்டம் ஒன்று வந்திருக்கிறது. அதாவது என்னவென்று சொன்னால், தகுந்த சாரதி அனுமதி பத்திரம் இல்லாது யாராவது ஆட்டோ வாடகைக்கு கொடுப்பார்களாக இருந்தால் அது ஆட்டோ பெற்றவரை பாதிக்காது. ஆனால் அந்த ஆட்டோவை யார் வாடகைக்கு கொடுத்தாரோ, யாருடைய பேரிலே அந்த ஆட்டோ பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதோ அவருக்கு சட்ட சிக்கல் வரப்போகிறது. எனவே கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். சாதாரணமாக ஆட்டோ ஓடுகின்றவர்களாலே பல விபத்துகள் ஏற்படுகின்றன. அப்படி இருக்கின்ற வேளையில் புலம்பெயர்ந்த நாட்டிலிருந்து டூரிஸ்டாக வந்த ஒருவர் ஆட்டோவை ரன் பண்ணி ஓடி விபத்துக்குள்ளாயினால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரும் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இது இப்பொழுது பலருக்கும் விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே வேளையில் கனடாவினுடைய எலெக்ஷன் 28ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. யார் வரப்போகிறார் என்று இதுவரை தெரியவில்லை. இரண்டு பேருக்கு இடையிலும் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பார்ப்போம் யார் வரப்போகிறார் என்று 28ஆம் தேதி அதற்குரிய பதிலும் தெரிந்துவிடும். சரி உறவுகளே, இவை இப்படியாகத்தான் இருக்கின்றன இன்றைய செய்திகள். மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்திலே சந்திப்போம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.